ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கோவில் வந்து பூவராக சுவாமி கோவில். இந்த கோவிலில் வந்து பெருமாள் வந்து பன்றி தலையோடு நமக்கு காட்சியளிக்கிறார். ரொம்பவுமே விசேஷமான கோவில் இங்கே. இந்த கோவிலில் வந்து குழந்தை இல்லைன்றவங்க குழந்தை பாக்கியம் பெறத்துக்கு இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க பக்தர்கள். இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்க பெல் பட்டனையும் ஆல் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே இந்த மாதிரி சிற்பத்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவுமே அழகான சிற்பம், ரொம்பவுமே தத்ரூபமாக வடித்து வச்சுருக்காங்க. இந்த கதவுலாம் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே தென்மையான கதவு மாதிரி தெரியுது. அது மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிற்பத்திலையும் சின்ன சின்ன நுணுக்கங்களோட ரொம்பவுமே அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த ஒரு பெண்மணி பாருங்கள், இந்த இது நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கிற கதவுக்கிட்ட இருக்கிற சிற்பமே இவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிற்பம் இருக்குன்னு தெரியாது, அவ்வளோ இருக்குது. அவ்வளோவுமே ரொம்பவுமே அழகாக தத்ரூபமாக வடித்து வச்சுருக்காங்க. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ரொம்பவுமே ஒரு சிறப்புமிக்க ஒரு கோவில். இந்த கோவிலில் வந்து பூவராக சுவாமி பன்றி அவதாரத்தோட காட்சி தருகிறார். இந்த கோவில் ரொம்பவுமே ஒரு சிறப்புமிக்க கோவில். இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இந்த கோவிலுமே ஒன்று. இந்த கோவிலோட முழு விவரத்தையும் நம்ம பார்ப்போம் ஒவ்வொன்றா. இரண்டு பாதங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் மேலே படிக்கட்டுகள் இருக்குது நடந்து போகிற மாதிரி. நடந்து போய் பார்த்தா அங்கே எதுவும் சிலைகள்லாம் இல்லை. இந்த கோவிலில் மொத்தம் ஏழு ராஜகோபுரங்களோட காட்சி தருது. ரொம்பவுமே பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்பவுமே அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே நாங்கள் போன டைமில் நிறையா மக்கள் வந்திருந்தாங்க. நாங்கள் அப்படியே கோவில் எல்லாத்தையுமே சுற்றி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இருந்தோம். சரி, இதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. இந்த கோவிலோட கல் மண்டபங்கள் ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த கல்லெல்லாம் எப்படி எடுத்து வச்சுருப்பாங்க, எடுத்து எப்படி தூக்கி மேலே வச்சுருப்பாங்கன்னு எங்களுக்கு ரொம்பவுமே ஆச்சரியம். ஏன்னாங்க பாருங்கள், இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் பாருங்கள், இவங்கெல்லாம் முனிவர்கள். மொத்தம் ஒரு மூன்று முனிவர்கள் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவங்க தோள் மேலாம் கை போட்டிருக்க மாதிரி எவ்வளோ ஒரு தத்ரூபமாக சிற்பம் வடிச்சிருக்காங்கன்ட்டு. இது ஒரு மண்டபம் மாதிரியே இருக்குது. அதிலே அந்த ஒரு மண்டபத்திலே ஒரு மண்டபம் மாதிரி கல்களை செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே மேலே இருக்கிற ஒவ்வொரு தூண்கள்லையுமே சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்பவுமே கஷ்டம் அது போடுறதுக்கு. இந்த கோயிலுக்குள்ள மண்டபத்திலே சின்ன சின்ன மண்டபங்கள்லாம் இருக்குது. இந்த யா யாழி மேலே வந்து ஒரு ராஜா உட்காந்துட்டு போர் செய்கிற மாதிரிலாம் ரொம்பவுமே தத்ரூபமாக வடிச்சிருக்காங்க சிற்பத்தை அனைத்தையும். ஒரு சிற்பக்கூடம்னே சொல்லலாம். இந்த தென்னிந்திய கட்டிடக்கலையில் ஒரு சிற்பக்கூடம்னே சொல்லலாம் இந்த கோவிலை பற்றி. நம்ம தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலில் இருக்கிற மாதிரியே இங்கே நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது. ரொம்பவுமே பிரமிக்கத்தக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணும் வந்து முத்தமிடுற மாதிரிலாம் ஒரு சிற்பங்கள்லாம் இருக்குது. இது ஒரு ஒரு ரெண்டு தூணில் நானும் பார்த்தேன் இந்த மாதிரி சிற்பங்கள். அதுவும் இல்லாமல் மேலே இருக்கிற தாமரை மொட்டுக்கள்லாம் ரொம்பவுமே அழகாக இருக்குது. அதுவும் சீலிங்கில் வடித்து வச்சுருக்காங்க சிற்பத்தை. எப்படி பண்ணாங்கன்னே தெரியல, ரொம்பவுமே தத்ரூபமாக பண்ணி வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்து பிரார்த்தனை பண்ண வரதே ஏதாவது இந்த பன்னி மேலே பைக் அடிச்சிட்டோம், கார் அடிச்சிட்டோம் அப்படின்றவங்க நீங்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்களாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு சாமியை வணங்கினா அந்த தோஷம் கழியுன்ற நம்பப்படுது. முக்கியமாக வந்து குழந்தை இல்லா பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. நாங்கள் போன டைமில் கூட உள்ளே வந்து ஒருத்தவங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு வேண்டிட்டு சாமிக்கிட்ட வந்து இந்த சின்ன சைஸில் குழந்தை சைஸில் வந்து பெருமாள் இருக்கார். அவங்க வந்து தொட்டில்லாம் ஆட்டி நிறையா சடங்குகள்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்பவுமே வித்தியாசமாக இருந்துச்சு. அது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்க இங்கே வந்து கண்டிப்பாக இந்த சாமியை வேண்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்குன்ற நம்பப்படுது இந்த ஊர் மக்களால். அதுவும் இல்லாமல் இந்த கோயில் ரொம்பவுமே விசேஷமான கோவில். என்ற ஒரு அசுரன் வந்து பூமியை தூக்கிட்டு போகும்போது பூமாதேவி வந்து விஷ்ணுவிடம் வேண்டிக்கிறாங்க. வேண்டினதும் விஷ்ணு பகவான் வந்து வராக அவதாரம் எடுத்து இந்த பூமியை வந்து மீட்டுறதுக்காக போயிட்டுருக்காரு. அந்த பூமியை மீட்கிறதுக்காக அந்த அசுரனையும் வதம் செய்கிறாரு. வதம் செய்யும் போது அந்த அசுரனுடைய வேர்வை துளி வந்து இங்கே விழுந்து ஒரு குளமாகவே மாறிடுச்சு. அந்த அசுரன் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காரு. அதுவும் இல்லாமல் தலையை திருப்புற மாதிரி தலையை வந்து திருப்பி தான் இந்த கோவிலில் வந்து விஷ விஷ்ணு பகவான் வந்து காட்சி தருவார். அதுவும் இல்லாமல் ஒரு கையில் இடுப்பில் வச்சுக்கிட்டு காட்சி தருவார். அதை பார்க்கறதுக்கே ரொம்பவுமே அழகாக இருக்கும் உள்ளே நீங்கள் சன்னதியில். இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டின் இடைக்கால சோழர்களின் திருப்பணிகள் இருந்தன. பின்னர் தஞ்சாவூர் நாயக்கர் மன்னரான அச்சுதபா நாயக்கரின் நாயக்கர் விரிவடைக்கப்பட்டார். கோவில் வளாகத்தில் உள்ள அனைத்து சிற்றாலயங்களையும் குளத்தையும் உள்ளிட்ட கருங்கலான பெரிய மதில் சுவர்கள் அமைத்துள்ளனர். கோவிலின் நுழைவாயிலில் ஏழு நிலை ராஜகோபுரங்கள் உள்ளது. கோயிலில் தினசரி ஆறு கால பூஜைகள் வருகிறது. அதுவும் இல்லாமல் இங்கே மூன்று கால திருவிழாக்களுமே நடைபெற்று வருகிறது. அதுவும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து ஒரு முக்கிய சிறப்பு என்னென்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமை. இந்த கோவிலில் வந்து முஸ்லீம் வந்து தேர் திருவிழா அப்போ அந்த கொடி தருவாங்க. அது ரொம்பவுமே வந்து அந்த காலத்துலேயும் இந்த காலம் வரையுமே கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இங்கேருந்து முஸ்லீம்களுக்கு காணிக்கையும் செலுத்திட்டு வந்துட்டுருக்கோம் மசூதிக்கு. இது அப்போலேருந்து இப்போ வரையுமே கடைப்பிடித்துட்டு வர ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் இந்த ஊர் மக்களால் நம்பப்பட்டு வருகிறது, இப்பயுமே நடைபெற்று வருகிறது. தலை சிறப்பு. வைணவ தலங்களில் இத்தலம் ஒரு தனி சிறப்பற்ற தலம். சுயம்புலிங்கம் போல சிற்றுளி கொண்டு செய்யப்பட்டுள்ளது. தானாகவே தோன்றிய தலங்கள் எட்டு என்பர். அவை திருரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருவேங்கடம், சாலிகிராமம், நைன சரண்யம், வானமலை புஷ்பரம், நாராயணம் என்று கூறுவார். இவற்றை வடமொழியில் இஸ்வயம், வியத்தியம், சேஸ்திரம் என்பார். அதில் ஒன்று இக்கோவில். கோவிலில் மோஸ்ட்லி இப்போதைக்கு சுற்றி வந்தாச்சு. நம்ம இப்போ இப்போ சுற்றி வந்துட்டு இப்போ ராஜகோபுரம் கிட்டேயே வந்தாச்சு. ரொம்பவுமே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ராஜகோபுரமும் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற கோபுரமும் ரெண்டுத்தையுமே வீடியோவில் ஒன்றாவே பார்த்தா ரொம்பவுமே அழகாக இருக்குது. நாங்கள் போன டைமில் நல்லாவே கூட்டம், நிறையா மக்கள் வந்திருந்தாங்க. மழையும் வேறு பெஞ்சுது. கிளைமேட் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு நாங்கள் போன டைமில். என் நண்பரும் கூட வந்திருந்தார். அவர் அப்படியே சுற்றி பார்த்துட்ருக்காரு. கல்லெல்லாம் நம்ம தடவி பார்த்துட்ருக்காரு எப்படி செஞ்சுருக்காங்கன்ட்டு. இங்கே இருக்கிற தூண்களில் ஒவ்வொரு தூண்கள்லையுமே ரொம்பவுமே அழகான சிற்பங்களை வடித்து வச்சுருக்காங்க. ரொம்பவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கொடி கம்பத்தில் இருக்கிற எல்லா சிற்பமுமே ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த யாழிலேருந்து யாழியில் வந்து அழகான ஒரு சின்ன சின்ன பாருங்கள், அந்த யாழிலேருந்து அந்த ஒரு கொம்பு மாதிரி வருது, பாம்பு மாதிரி ஒரு வளைவு வருது. அதில் எவ்வளோ சிற்பங்கள் இருக்குன்ட்டு நிறைய முனிவர்கள், நிறையா ஒரு மக்கள்கள் இது மாதிரிலாம் செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெண்மணி நிற்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இந்த வந்து யாழியில் இருக்கிற கீழே இருக்கிற தூண்கள்லேருந்து நிறையா சிற்பங்கள் செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே இரண்டு பெண்மணிகள் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் நின்று வணக்கம் சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த பெண்மணிகளுடைய கொண்டை பாருங்கள், அந்த கொண்டை கூட தத்ரூபமாக செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற சிற்பம் ஒவ்வொன்றுமே ரொம்பவுமே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே இருக்க பாருங்கள், கீழே இருக்கிற பாரு கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், ரொம்பவுமே சின்ன சின்ன சிற்பங்கள், யானை, குதிரைகள், இந்த மாதிரி சிற்பங்கள் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு மனிதர் நிற்கிற மாதிரி இருக்குது, வேடர் மாதிரி, ஒரு முத்தமிடுற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குன்னா அது இங்கே தான் இருக்குது. இந்த யாழை கீழே இங்கே பாருங்கள், குட்டி குட்டி சிற்பங்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. நிறைய பெண்மணிகள் இருக்கிற மாதிரி, நிறைய பேர் வணங்குற மாதிரி எல்லாமே இருக்குது. ரொம்பவுமே இந்த யாழியில் இருக்கிற சிற்பம் தான் என்ன ரொம்பவுமே கவர்ந்துருச்சு. நிறையா இருக்குது. இது ஒரு ஸ்தலம் உள்ளே இருக்குது. இந்த இருக்கிற எல்லா கட்டுமானமுமே ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு வார்த்தையால் சொல்லவே முடியல. இங்கே இருக்கிற தூண்களை பற்றி அவ்வளோ தூண்கள் இருக்குது, அவ்வளோ தூண்கள்லேயுமே அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. அதுதான் பெரிய விஷயமே. அவ்வளோவா செதுக்கி வச்சுருக்காங்க, ரொம்பவுமே நீட்டாக வச்சுருக்காங்க கோவிலில். கோவிலுடைய குடைகள் போல் மூணு குடைகள் இருக்குது. சாமி வீதி உலா காட்சி எடுத்துகிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வருவாங்க போல். இங்கே இருக்கிற சிற்பத்தை வாயால் சொல்லவே முடியல, அவ்வளோ அழகாக இருக்குது சிற்பத்தெல்லாம் பார்க்க. நீங்கள் வந்து இங்கே பார்த்தா தான் தெரியும். நிறைய பேர் செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க இங்கே நின்றுக்கிட்டு. இங்கே இருக்கிற சன்னதிகள் இதெல்லாம் இன்னும் உடையார் சன்னதின்னு இருக்குது. உடையார்னா இந்த இடத்துல யாரோ செஞ்சுருக்காங்க, உடையார் சன்னதின்னு இருக்குது. இதுதான் பூவராக பெருமாள். இங்கே வெளியில செதுக்கி வச்சுருக்காங்க சிற்பமாக. ஆண்டாள் சன்னதி இது உள்ள. இது கோவிலுக்குள்ளேயே இருந்த ஒரு மரம், ரொம்பவுமே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. கோவிலோட மதில் சுவர்கள்லாம் பெரிய பெரிய சு சுவர்களாக இருக்குது. இங்கே கோவிலுக்குள்ளேயே சன்னதிகள் நிறையாவே இருக்குது. இங்கே பெருமாள் பாருங்கள், மேலே இது வச்சுருக்காங்க. இந்த படிக்கட்டில் தான் மேலே ஏறி யாரோ பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அப்படி என்ன தான் சாமி இருக்குன்ட்டு நானுமே படிக்கட்டு மேலே ஏறி பார்க்கலான்னு போனேன். மேலே எதுவும் சாமிலாம் இல்லை, ஆனால் ஒரு வியூ தெரிஞ்சுது. எப்படின்னா மேலே கோவிலோட மேல் பகுதி தெரிஞ்சுது. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு பார்க்குறது. கோவில் மண்டபம் ரொம்பவுமே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, இருந்தாலுமே உள்ள ஒரு நல்ல ஒரு சூழல் தான் இருந்துச்சு. நிறைய சிற்பங்கள் அம்பு விடுற மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சீலிங்கெல்லாம் எப்படி ஏற்றிருப்பாங்கன்னே தெரியல. அது இந்த ஒத்த கல் போகுது, இந்த சைட்லேருந்து சுற்றி சுற்றியுமே வருது அந்த கல். அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல. பாதம் பாதம் இருக்குனால இந்த பாதத்துக்கு மேலே கல் மாதிரி போய் ஒரு மண்டபம் இருக்குது. இப்போ நான் மேலே ஏறுறேன்னு சொன்னேன், அந்த மேலே இருக்கிற அந்த வியூ தான். அந்த மேலே ஏறி வந்து பார்த்தா இந்த வியூ தான் நமக்கு தெரியும். இதுக்கு மேலே ஏறவும் முடியாது. இந்த ஒரு வியூ மட்டும் தான் தெரியும். இந்த கோபுரம் எல்லாமே தெரியும். இங்கே இருக்கிற எல்லா கோபுரமும் தெரியும். அதனால தான் இதை வச்சுருக்காங்களான்னு தெரியல. அதெல்லாம் இப்போ கட்டினது தான், முன்னாடி கட்டினதெல்லாம் கிடையாது. இப்போ இது செங்கல் சிமெண்ட் வச்சு கட்டியிருக்காங்க. இது ஏறுறது இந்த படிக்கட்டெலாம் இப்போ கட்டின படிக்கட்டுகள் தான் நினைக்கிறேன். ஆமாம், இப்போ கட்டினது தான், முன்னாடி கட்டினதெல்லாம் இல்லை. அதோட ஜாயின் பண்ணி.